கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். தேவன் இந்த பூமியில் மனிதனாக பிறந்து அவர் ஊழியம் செய்வதற்கு முன்னதாக 40 நாள் வனாந்தரத்தில் அவர் உபவாசம் இருக்கிறார். அங்கே அவர் பிசாசினால் சோதிக்கப்படுகிறார். மார்க்கு 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, அவர் வனாந்திரத்திலே 40 நாள் இருந்து சாத்தானால் சோதிக்கப்பட்டு அங்கே காட்டு மிருகங்களின் நடுவிலே சஞ்சரித்து கொண்டிருந்தார். தேவதூதர்கள் அவருக்கு ஊழியம் செய்தார்கள். ஆண்டவர் வனாந்திரத்திலே சாத்தானால் சோதிக்கப்பட்டார். 1 பேதுரு 1:7 நாம் வாசிக்கும்போது, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும்போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அழிந்து போகிற பொன் அக்கினியினால் சோதிக்கப்படுற மாதிரி நம்மளுடைய விலையேற பெற்ற விசுவாசம் சோதிக்கப்படும். இந்த சோதனையின் காலங்கள் ரொம்ப கடினமானதாக இருக்கும். யோபு சோதனை காலத்தில் ரொம்ப அவர் கஷ்டப்பட்டார். பிசாசினால் அவர் சோதிக்கப்பட்டார். அவருடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டது. அவர் கடைசி வர அவர் தேவனை தூசிக்கலை. அவர் பிள்ளைகளை, அவர் பெற்ற பிள்ளைகளை எல்லாம் இழந்து போனார். அவருடைய சொத்து, அவருடைய ஆஸ்திகள், ஆடு மாடு ஒட்டகங்கள், அவருக்கு உண்டான யாவற்றையும் அவர் சோதனை காலத்தில் இழந்து போனார். அது மட்டும் இல்லாது அவருடைய சரீரத்திலையும் புண்ணாக அவருடைய சரீரமும் பாதிக்கப்பட்டது. ரொம்ப வேதனை, சரீரத்தில் மிகுந்த வேதனைப்பட்டார். அவர் அவ்வளோ கஷ்டங்களை அவர் அவ்வளோ கஷ்டப்பட்ட போது கூட அவர் ஆண்டவர் மேலே இருந்த விசுவாசத்தை விட்டு அவர் விலகலை. அவர் கூட இருந்தவங்க மனைவி முதற்கொண்டு அவரை காயப்படுத்தி பேசினாங்க. இருந்தாலும் அவர் அவருடைய விசுவாசத்தில் அவர் நிலைத்திருந்தார். அவர் இரட்டத்தனையாக அவர் இழந்த எல்லாத்தையும் திரும்ப அந்த சோதனை காலம் முடிந்த பிறகு அவர் பெற்றுக்கொண்டார். இதை மாதிரி சோதனை காலங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த காலங்களை கடக்க உதவி செய்கிறவராக இருக்கிறார்.
ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்து அவரும் பிசாசின் சோதனையினால் சோதிக்கப்பட்டு அவர் வந்து ஜெயம் பெற்றார். அதுபோல் வியாதி நிமித்தமோ அல்லது கடன் பிரச்சனையின் காரணமாகவோ இல்லை குடும்ப பிரச்சனையின் காரணமாகவோ அல்லது ஏதாவது பொருள் இழப்பு, உயிரிழப்புகள் காரணமாகவோ அல்லது தொழில் நஷ்டம், வீணான செலவுகள், வேலை இல்லாத பிரச்சனைகள் போன்றவற்றால் கஷ்டப்படும் ஒவ்வொருவருக்கும் அந்த கஷ்டங்களை கடந்து வர உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய விசுவாசமானது சோதிக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படும்போது நமக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.